Hello friends, welcome to my channel. Idli தோசைக்கு எப்பவும் ஒரே மாதிரி சாம்பார் சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னா ஒரு டைம் சிம்பிளாக இந்த மாதிரி டக்குன்னு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே பருப்பு இல்லாத சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பருப்பு எதுவுமே தேவையில்லைங்க. சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்ற கூட அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், நல்ல பெரிய சைஸ் சின்ன வெங்காயமாக எடுத்துருக்குறேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் இருக்கும். சின்ன சைஸாக எடுத்திங்கன்னா ஒரு 25 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இது கூடவே நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்து செய்யலாம். அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். அடுத்துதான் இது கூட ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. கூடவே காரத்துக்காக ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய் நல்லா காரம், அதனால் 3 சேர்த்துருக்கிறேன். கூட நல்ல மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி 3 தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லா புளிப்புள்ள தக்காளியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி 3 தக்காளி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாம் வெந்து வர அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி தேவையில்லை. தக்காளி வெங்காயம் வேகும்போது தண்ணி விடும். அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு விசில் வரட்டுங்க. பார்க்கலாம். ஒரு 4 விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம சேர்த்துனா தக்காளி வெங்காயம் நல்லா கொலைய வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம சேர்த்துன தண்ணியும் போதுமானதாக இருக்குது. தண்ணி இதில் கொஞ்சம் மிச்சம் அதிகமாகவே இருக்குது. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வடித்த தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது கூட கொஞ்சம் சோம்பும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்தோம்னா போதுமானதாக இருக்கும். இது கூடவே ஒரே ஒரு வரமிளகாய் 2ஆக கிள்ளி சேர்த்துட்டு 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுக்கும்போது இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி வெங்காயம் விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூட 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கிறோம், வரமிளகாய் கிள்ளியும் சேர்த்துருக்குறோம். இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு நமக்கு காரம் பத்தலைன்னா இந்த டைமில் சாம்பார் தூள் இல்லை மிளகாய் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இப்போ நல்லா திக்காக இருக்குது. நான் வெங்காயம் தக்காளி மட்டும் அரைச்சி சேர்த்துனதுக்கு நல்லா திக்காக இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், திக்னஸ் ரொம்ப அதிகமாக இருந்தால். இப்போது நான் சாம்பார் மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு லைட்டாக 2 நிமிஷம் மட்டும் கொதிச்சு வரட்டுங்க. நம்ம எல்லாம் வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். லைட்டாக 2 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். கொதிக்கிற டைமில் ஒரு மிக்சர் ஜாரில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வறுக்க வேண்டாங்க, அப்படியே பச்சையாக சேர்த்துக்கலாம். கூடவே 2 பல்லு பூண்டு இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ 2 நிமிஷம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக கொதிச்சு வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலை பொடியிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணியில் கலந்து இதில் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை பொடி வந்து நம்ம அரைச்சது அத்தனையும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம வைக்கிற சாம்பாருக்கு தேவையான அளவு சேர்த்தா போதும். நான் அன்றைக்கி அரைச்ச பொடியிலேருந்து 2 ஸ்பூன் மட்டும் எடுத்து தண்ணியில் கலந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ பொட்டுக்கடலை பொடி சேர்த்துனதுக்கப்புறமா நமக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும், அதுக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பொட்டுக்கடலை பொடி சேர்த்தனா நல்லா திக்னஸ் கொடுக்கும் கொதிக்க கொதிக்க. அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கன்சிஸ்டன்சி செக் பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம கன்சிஸ்டன்சி போதுன்னா ஓகே. ரொம்ப திக்காக இருந்தால் திரும்பி கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா இந்த மாதிரி தளத்தளன்னு கொதி வந்ததுக்கப்புறமா பொடி நறுக்கின மல்லியில தூவி இறக்குனீங்களா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல் கூட சாப்பிட்ற சூப்பரான சாம்பார் ரெடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பருப்பில்லாத சாம்பார் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.